சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக 175 மில்லியன் டாலர் பெறுமதியான இஸ்ரேலிய உளவு பலூனை தாக்கி அளித்த ஹிஸ்புல்லா, 20க்கும் மேற்பட்ட ஹமாஸ் போராளிகள் பலி, ரஃபா நகரில் கூடுதல் படைகள் நுழைவு, இஸ்ரேல் பாதுகாப்பு மந்திரி தெரிவிப்பு, ரஃபாவில் இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்துங்கள், சர்வதேச நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா வலியுறுத்தல், காசா மீதான இஸ்ரேலின் போர் தொடர்பாக ICJக்கு தென்னாப்பிரிக்காவின் சமீபத்திய கோரிக்கையை மலேசியா வரவேற்பதாக தெரிவிப்பு, கார்கிவில் பொதுமக்கள் படுகொலை, ரஷ்யா மீது உக்ரைன் குற்றச்சாட்டு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். லெபனானின் ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலும் அக்டோபர் 7 முதல் தங்கள் பரஸ்பர எல்லையில் தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு நடத்தி வருகின்றன. இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்றுகளையும் ஹிஸ்புல்லா அடிக்கடி குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதன்படி ஹிஸ்புல்லா இஸ்ரேலிய விமானப்படைக்கு சொந்தமான 175 மில்லியன் மூலோபாய உளவு பலூனை ஆளில்லா விமானத்திலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை மூலம் தாக்கி அழித்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவத்தினை தொடர்ந்து இஸ்ரேலிடம் நவீன ஆயுதங்கள் உள்ளதாக கருதப்பட்டு வந்தது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதம் விநியோகிக்கும் ஈரானிடம் இஸ்ரேலை விட நவீன ஆயுதங்கள் உள்ளது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்குகள் மீது எல்லை தாண்டிய தாக்குதலை மேற்கொள்ள இஸ்ரேலின் விமானப்படை தயாராகி வருகிறது. தங்களது விமானப்படை லெபனானின் கானா பகுதியில் ஒரு குழுவை தாக்கியுள்ளதாக இஸ்ரேலிய தரப்பு தெரிவித்துள்ளது. லெபனான் போராளிகள் பயங்கரவாத திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பித்துள்ளதாக இஸ்ரேலின் விமானப்படை தமது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேலின் விமானங்கள் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் பரந்த இலக்குகள் முழுவதையும் தாக்கி அளித்ததாக தெரிவித்துள்ளது. மேலும் வான்வழி தாக்குதல்கள் ஐதா அல் ஷாப் மற்றும் ஹஃபர் கிலா பகுதியிலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் லெபனான் மற்றும் இஸ்ரேல் எல்லையில் வசிக்கும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் தற்போது தமது சொந்த இடங்களை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இஸ்ரேல் ராணுவம் ரஃபா நகர் மீது தாக்குதலை நடத்த தொடங்கியுள்ளது. இதனால் மக்கள் தொகை அடர்ந்த ரஃபா நகரில் இருந்து சுமார் 6 லட்சம் மக்கள் முகாமிற்கு இடம்பெயர்ந்துள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. ரஃபா நகர் மீது தாக்குதல் நடத்தினால் ஆயுதம் வழங்க மாட்டோம் என இஸ்ரேலுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. முழு அளவில் ரஃபா மீது தரைவழி தாக்குதல் நடத்தக்கூடாது என அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணி நாடுகள் வலியுறுத்திய நிலையில் இஸ்ரேல் சிறிய அளவிலான வரையறுக்கப்பட்ட தாக்குதல் நடத்தப்படும் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ரஃபா மீதான தாக்குதல் தொடரும், கூடுதல் படைகள் ரஃபா நகருக்குள் நுழையும் என இஸ்ரேல் நாட்டின் பாதுகாப்புத்துறை மந்திரி ஜோவ் கேலண்ட் தெரிவித்துள்ளார். மேலும் ரஃபாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பின் சுரங்கங்களை அழித்து 20க்கும் மேற்பட்ட ஹமாஸ் அமைப்பினரை கொன்றதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே ரஃபா மீது தாக்குதல் நடத்தப்படும் நிலையில் காசா முனையின் மற்ற பகுதிகளில் ஹமாஸ் அமைப்பினர் ஒன்றிணைந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதாக கூறப்படுகிறது. அப்படி தாக்குதல் நடத்துபவர்களை ஒழித்து கட்டியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக லெபனானில் இருந்து 20க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேல் நோக்கி தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்த இஸ்ரேலுக்கு உத்தரவிட வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றத்தை மீண்டும் தென்னாப்பிரிக்கா நாடியுள்ளது. முன்னதாக இஸ்ரேல் பிரதமர் காசாவில் மேற்கொண்டு வருவது இனப்படுகொலை என அனைவரினாலும் எதிர்க்கப்பட்டு வந்தது. சூழல் இப்படி இருக்கையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் போர் குற்றத்திற்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு விரைவில் கைது செய்யப்படுவார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் இஸ்ரேல் தலைவர்கள் பெரும் பீதியில் இருக்கிறார்கள் என்ற தகவல்களும் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் இஸ்ரேலின் இந்த ரஃபா தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா வலியுறுத்தியுள்ளது. காசா போர் தொடங்கிய உடனேயே இதனை எதிர்த்து தென்னாப்பிரிக்கா நீதிமன்றத்தை நாடியிருந்தது. போருக்கு தீர்வு காண வேண்டும் என்பது மட்டுமே தென்னாப்பிரிக்காவின் கோரிக்கையாக இருந்தது. ஆனால் தற்போது முதன்முறையாக போர் நிறுத்தம் குறித்து தென்னாப்பிரிக்கா வலியுறுத்தியுள்ளது. உடனடியாக போர் நிறுத்தம் குறித்த உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் அல்லது போர் முனைக்கு சென்று உடனடியாக இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்துங்கள் என நீதிமன்றத்திடம் தென்னாப்பிரிக்கா கடுமையாக வாதிட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக காசாவில் பலஸ்தீனியர்களுக்கு எதிரான இனப்படுகொலையை நிறுத்துவதற்கான உறுதியான முயற்சிக்கு தென்னாப்பிரிக்காவை வலுவாக ஆதரிப்பதாகவும் பாராட்டுவதாகவும் மலேசியா தெரிவித்துள்ளது. மற்றும் ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்த சர்வதேச நீதிமன்றத்திற்கு தென்னாப்பிரிக்காவின் சமீபத்திய கோரிக்கையை மலேசியா வரவேற்கிறது. மேலும் 1.4 மில்லியனுக்கும் அதிகமான பலஸ்தீனியர்கள் புகலிடம் கோரி 64 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ள ரஃபாவில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் பாரிய மனிதாபிமான பேரழிவை ஏற்படுத்தும் என்று மலேசிய வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என்று கோருவதற்கான கூட்டு பொறுப்பு சர்வதேச சமூகத்திற்கு உள்ளது என்று மலேசியா தெரிவித்துள்ளது. 1967க்கு முந்தைய எல்லைகளை அடிப்படையாக கொண்டு கிழக்கு ஜெருசலேமை அதன் தலைநகராக கொண்டு பலஸ்தீனத்தை ஐக்கிய நாடுகள் சபையின் முழு உறுப்பினராக ஏற்றுக்கொள்வதற்கும் பலஸ்தீனத்தின் சுதந்திரமான மற்றும் இறையாண்மை கொண்ட அரசை நிறுவுவதற்கு மலேசியா தனது அசைக்க முடியாத ஆதரவை மீண்டும் வலியுறுத்துகிறது என அமைச்சு மேலும் கூறியுள்ளது. இஸ்ரேல் மீது தென்னாப்பிரிக்கா தொடர்ந்துள்ள வழக்கில் பல நாடுகள் தற்போது இணைந்து வருகின்றன. இதில் முக்கியமாக இஸ்ரேல் காசா எல்லை நாடான எகிப்து இணையப்போவதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் பார்த்தால் தங்கள் நாட்டின் வடகிழக்கே அமைந்துள்ள கார்கிவ் பிராந்தியத்தில் அண்மை காலமாக முன்னேற்றம் கண்டுவரும் ரஷ்யா அங்கு வசிப்பவர்களை படுகொலை செய்வதாக உக்ரைன் குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து தி Telegram ஊடகத்தில் உள்துறை அமைச்சர் இகார் கிளிமென்கோ வெளியிட்டுள்ள பதிவில் கூறப்பட்டுள்ளதாவது: கார்கிவ் பிராந்தியத்தில் ரஷ்ய எல்லையிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வாவுசான்ஸ்க் நகரை சுற்றிலும் முன்னேறி வரும் ரஷ்ய படையினர் பொதுமக்களை கைதியாக பிடித்து செல்கின்றனர். எங்களுக்கு கிடைத்துள்ள உளவு தகவலின்படி தாங்கள் கைப்பற்றிய பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் வெளியேற ரஷ்ய படையினர் அனுமதிப்பதில்லை. அவர்களை கைது செய்து சுரங்க பகுதிகளில் ரஷ்ய ராணுவம் அடைத்து வைத்திருக்கிறது. மேலும் பொதுமக்களை நோக்கி ரஷ்ய வீரர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்திய தகவலும் வெளியாகியுள்ளது. தங்கள் உத்தரவை ஏற்காத பொதுமக்களை ரஷ்ய படையினர் சுட்டுக் கொல்கின்றனர். இது மிகப்பெரிய போர்க்குற்றமாகும் என அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டின் மீது ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் படையெடுத்து உக்ரைனின் கிழக்கு மற்றும் தெற்கு பிராந்தியங்களான டொனட்ஸ்க், லுஹான்ஸ்க், ஹெர்சான், ஷபோரிசியா ஆகியவற்றின் கணிசமான பகுதிகளை கைப்பற்றியுள்ளது. இந்த சூழலில் வடகிழக்கு பிராந்தியமான கார்கிவையும் கைப்பற்ற ரஷ்யா முன்னேறி வருகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.